ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உடைத்து ஊற்றிய முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இது கூடயே பட்டை 2 துண்டு, லவங்கம் 2 துண்டு, சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தோடையே நான் கருவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போகட்டும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க 2 தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா மேஷ் ஆகட்டும். இது நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இன்னுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்திற்கு மிளகாய் பிடி ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பிடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம முட்டையை ஆட் பண்ணணும். பாருங்கள், ஆல்ரெடி நான் தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு போட்டிருந்தேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சிடுறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக கொதி வந்துட்டுருக்கு. இப்போது நான் உடச்சி வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எல்லா முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டை வேக வச்சு போடுறதை விட இந்த மாதிரி முட்டையை டைரெக்டாக நம்ம குழம்புல போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் முட்டை ஆட் பண்ணிட்டேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுட்டு வேக வைக்கலாம். அப்படியே கலக்கிட்டிங்கன்னா முட்டை எல்லாமே பிரிஞ்சு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா பாருங்கள், நான் ஓரளவுக்கு வெந்திருக்கு. அப்படியே நம்ம திருப்பி போட்டுடணும். பாருங்கள், ஒன் சைடு வெந்திருக்கு, அப்படியே நம்ம திருப்பி போட்டாச்சு. அதே மாதிரி 3 முட்டையுமே நான் அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது மறுபடியும் லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு பக்கமே சூப்பராக வந்து முட்டை வெந்திருக்கு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த கிரேவி சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.